கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 44. கடந்த 4 பதிவுகளாக பேறு பெற்றோர் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று திருச்சட்டம் நிறைவேறுதல் என்னும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தியில் நற்செய்தியாளர் மத்தேயு பேறு பெற்றோர் நிகழ்ச்சிக்கு பின் உப்பும் ஒளியும் நிகழ்ச்சியை பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஆனால் உப்பும் ஒளியும் நிகழ்ச்சிக்கு பிறகுதான் பேறு பெற்றோர் நிகழ்ச்சி நடைபெற்றது. எனவே ஏற்கனவே நாம் ஆன்மீக தேடல் பாகம் 39இல் உப்பும் ஒளியும் நிகழ்ச்சியை பதிவு செய்துவிட்டோம். பேறு பெற்றோர் நிகழ்ச்சிக்கு பின் திருச்சட்டம் நிறைவேறுதல் நிகழ்ச்சிதான் நடைபெற்றது. இன்று நாம் அந்நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். திருச்சட்டம் நிறைவேறுதல். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 20 வரை. நான் வேத பிரமாணத்தை அழிக்க வந்திருக்கிறேன் என்று உங்களை நினைக்க வைக்க கூடாது. அல்ல, நானே மனிதனாக இருப்பதாலும் மனிதனுடைய பலவீனத்தை நான் புரிந்து கொண்டதாலும் உங்களை அதை நிறைவேற்றுவதில் ஊக்கப்படுத்த விரும்பினேன். உங்கள் ஞான கண்களை இருண்ட பாதாளத்தை நோக்கி திருப்பாமல் பிரகாசமான உன்னதங்களை நோக்கி திரும்புவதால் அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் தண்டனையை பற்றிய அச்சம் உங்களை 10ல் 3 பாகம் கட்டுப்படுத்துமானால் வெகுமதி கிடைக்கும் என்ற நிச்சயமானது 10ல் 7 பாகம் உங்களை ஊக்கப்படுத்தும். ஆதலால் நம்பிக்கை உறுதி அச்சத்தை விட அதிக செயலாற்றல் கொண்டது. நீங்கள் 10 பாகத்தில் 7 பாகத்தை மட்டுமல்ல, 10ல் 10 பாகத்தையும் செய்து முடிப்பீர்கள் என்று உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்து அவ்வாறு மோட்சமாகிய மிக புனிதமாகிய பரிசுத்தனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசிக்கிறேன்.
வேத பிரமாணத்தில் ஒரு இம்மி கூட நான் மாற்ற மாட்டேன். அதை சீனாயில் இடி முழக்கங்களுக்கு மத்தியில் கொடுத்தது யார்? மகா உன்னதர். மிக உன்னதர் யார்? ஏக திருத்துவராயிருக்கிற கடவுள். அதை எங்கிருந்து கொடுத்தார்? தம் நினைவிலிருந்து. எப்படி அதை கொடுத்தார்? தம் வார்த்தையினால். ஏன் அதை கொடுத்தார்? தமது அன்பினால். இவ்வாறு தம திருத்துவம் அங்கிருந்ததை நீங்கள் கண்டுகொள்ளலாம். வார்த்தையானவர் எப்பொழுதும் போல் நினைவிற்கும் அன்பிற்கும் கீழ்ப்படிதலுடன் நினைவின் சார்பிலும் அன்பின் சார்பிலும் பேசினார். இப்படி இல்லை என்று எனக்கே நான் மறுத்து சொல்ல முடியுமா? முடியாது. ஆயினும் என்னால் சகலமும் கூடும் என்பதால் நான் வேத பிரமாணத்தை பூர்த்தி செய்ய முடியும். மனிதர்கள் நூற்றாண்டுகளாக செய்தது போல் அல்லாமல் தெய்வீகமாக பூர்த்தி செய்ய முடியும். அவர்கள் அதை பூர்த்தி செய்யவில்லை. ஆனால் புரிந்து கொள்ள முடியாததாகவும் நிறைவேற்ற இயலாததாகவும் அதை ஆக்கினார்கள். அவர்கள் தங்கள் சொந்த சிந்தனையிலிருந்து தங்கள் சொந்த லாபத்திற்காக ஒழுங்குகளையும் சட்டங்களையும் அதற்கு கூடுதலாக சுமத்தினார்கள். இவ்வாறு அவர்கள் கடவுளால் கொடுக்கப்பட்ட மிக புனிதமான வேத பிரமாணத்தை கல்லால் எறிந்து மூச்சு திணற வைத்து பலமற்றதாக்கி புதைத்து விட்டார்கள். நிலச்சரிவுகளாலும் இடிபாடுகளாலும் வெள்ளத்தாலும் தொடர்ந்து தாக்கப்படும் மரம் உயிர் பிழைக்க முடியுமா? முடியாது. அது இறந்துவிடும். மேலுக்கு மேல் கூடுதலாக கட்டப்பட்டு நிலச்சரிவுகளால் மூச்சு திணறிய அநேக இருதயங்களிலே வேத பிரமாணம் மரணமடைகிறது. அவற்றையெல்லாம் அகற்ற நான் வந்திருக்கிறேன். வேத பிரமாணத்தை தோண்டி எடுத்து புத்துயிர் அளித்த பின் அதை நான் சட்டமாக அல்ல, அரசியாக ஆக்குவேன். அரசிகள் சட்டங்களை பிரகடனம் செய்கிறார்கள். சட்டங்கள் அரசிகளின் கைவேலை. ஆனால் அவை அரசிகளுக்கு மேற்பட்டவை அல்ல.
நானோ வேத பிரமாண சட்டத்தை அரசி ஆக்குகிறேன். நான் அதை நிறைவாக்குகிறேன். அதன் உச்சியில் சுவிசேஷ ஆலோசனைகளாகிய மலர் வளையத்தை வைத்து அதற்கு முடிசூட்டுகிறேன். முன்பு அது கட்டளையாய் இருந்தது, இப்பொழுது கட்டளையை விட பெரிதாய் இருக்கிறது. முன்பு அதுவே தேவையாய் இருந்தது, இப்பொழுது தேவையை விட பெரிதாய் இருக்கிறது. இப்பொழுது அது உத்தமமானதாய் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறபடி யார் அதை மணக்கிறானோ உடனே அவன் அரசனாகிறான். ஏனென்றால் அவன் பரிசுத்தனத்தை எட்டுகிறான். காரணம், அவன் கீழ்ப்படிதல் உள்ளவனாக மட்டுமல்ல, வீர வைராக்கியம் உடையவனாகிறான். அதாவது அவன் புனிதமடைகிறான். ஏனென்றால் புனிதம் என்பது புண்ணியங்களின் கூட்டு. ஒரு படைப்பால் எட்டக்கூடிய மிகுந்த உயர்வு வரையிலும் கொண்டு செல்லப்படுவதாகும். வீர வைராக்கியத்தோடு நேசிக்கப்பட்டு எல்லா மனித விருப்பம், மனித காரணம் இவற்றிலிருந்தெல்லாம் முழு விடுதலை பெறுவதன் மூலம் பயிற்சி செய்யப்படுவதாகும். நான் அவனை புனிதன் என்று சொல்வேன். அன்பும் ஆர்வமும் கடவுளை தவிர மற்றெல்லாவற்றையும் அவன் காணாதிருக்கும்படி செய்கின்றன. அவனுடைய கவனம் தாழ்ந்த காட்சிகளால் பராக்கு அடையாதிருப்பதால் அவனுடைய கண்களும் இருதயமும் மிக பரிசுத்தமான பிரகாசத்தில் ஊன்றி இருக்கின்றன. அதுவே கடவுள். எல்லாம் கடவுளிடத்தில் இருப்பதால் அவன் அந்த பிரகாசத்திலே சஞ்சலப்படும் தன் சகோதரர்கள் தங்கள் கரங்களை மன்றாட்டாக விரித்திருக்கிறதை காணக்கூடியவனாகிறான். தன் கண்களை கடவுளிடமிருந்து நீக்காமலே அந்த புனிதன் மன்றாடும் தன் சகோதரர்களுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறான். அவன் உதவிகளை செய்வதற்காக உடலிற்கு எதிராகவும் பணத்திற்கு எதிராகவும் சுக சௌகரியங்களுக்கு எதிராகவும் தன் லட்சியத்தை பின்பற்றுகிறான். ஒரு புனிதன் வறுமைப்பட்டவனா ஆற்றல் இழந்தவனா? இல்லையே. உண்மையான ஞானத்தையும் செல்வத்தையும் அடைவதில் அவன் வெற்றி பெற்றுள்ளான். ஆகவே அவன் எல்லாவற்றையும் கொண்டிருக்கிறான். அவன் ஒருபோதும் களைத்து போவதில்லை. ஏனென்றால் அவன் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருப்பது உண்மை என்றாலும் அவன் தொடர்ந்து உணவு ஊட்டப்படுவதும் உண்மையாகும். அவன் உலகின் துயரங்களை புரிந்து கொள்கிற அதே வேளையில் அவன் மோட்சத்தின் மகிழ்வுகளால் போஷிக்கப்படுகிறான். அவன் கடவுளாலும் அவரின் மகிழ்ச்சிகளாலும் உணவூட்டப்படுகிறான். வாழ்வின் பொருளை புரிந்து கொண்டுள்ள படைப்பு அவன். நீங்களே பார்க்க கூடியது போல் நான் வேத பிரமாணத்தை மாற்றவோ குறைக்கவோ செய்யவில்லை. புளிப்பேறும் மனித யூகங்களை திணித்து அதை கெடுப்பதும் இல்லை. அதை நான் பூர்த்தி செய்கிறேன். வேத பிரமாணம் இருந்தபடியே இருக்கிறது. இறுதி நாள் வரையிலும் அது அப்படியே இருக்கும். ஒரு வார்த்தை கூட மாற்றப்படாது. ஒரு கட்டளை முதலாய் அழிக்கப்படாது. அது பரிசுத்த தனத்தினால் முடிசூட்டப்பட்டிருக்கிறது. இரட்சண்யம் அடைவதற்கு அது கொடுக்கப்பட்டபடி அதை ஏற்றுக்கொள்வதே போதுமானது. கடவுளுடன் உடனடியாக ஒன்றிணைய வேண்டுமானால் என்னுடைய ஆலோசனையின்படி அதை அனுசரித்து வாழ்வது அவசியமாகும். ஆனால் வீரர்கள் விதிக்கு விலக்காய் இருப்பதால் நான் சாதாரண ஆன்மாக்களிடம் பெருந்தொகையான அவர்களிடம் பேசுவேன். இதனால் பரிசுத்தனத்தை அடைய அவசியமானதை நான் தெரியாமல் தாக்கினேன் என்று யாரும் சொல்ல முடியாது. உங்களுக்கு நான் கூறுபவை யாவற்றிலும் இதை நினைவில் வைத்திருங்கள். இந்த கட்டளைகளில் மிக சிறிதான ஒன்றை மீற துணிகிறவன் மோட்ச ராஜ்யத்தில் மிக சிறியவர்களுள் ஒருவனாக எண்ணப்படுவான். இதற்கு மாறாக தன் வார்த்தையால் அல்ல, தன் வாழ்வாலும் செயலாலும் வேத பிரமாணத்தின்படி ஒழுகுவதற்கு மற்றவர்களுக்கு உறுதி ஏற்பட செய்கிறவன் மோட்ச ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். அவனுடைய பெருந்தன்மை வேத பிரமாணத்துக்கு கீழ்ப்படியவும் அதனால் தங்களை அர்ச்சித்துக் கொள்ளவும் அவனால் வழிநடத்தப்பட்ட ஒவ்வொருவராலும் அதிகரிக்கும். நான் இப்பொழுது சொல்ல போவது அநேக நாவுகளுக்கு கசப்பாய் இருக்கும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் நான் இப்பொழுது பேச போகிற உண்மை எனக்கு அநேக விரோதிகளை கொண்டு வரும் என்றாலும் அதற்காக நான் பொய் சொல்ல முடியாது. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேத பாரகரும் பரிசேயரும் உங்களுக்கு மோசமாக நியாயமற்ற விதமாய் கற்றுக் கொடுத்துள்ள நீதி என்பதன் கருத்தை முழுவதுமாக விட்டு விடுங்கள். உங்களுடைய நீதியை மறுபிறப்பு செய்து கொள்ளுங்கள். தங்கள் உள்ளத்தில் அடிப்படையான மாற்றம் அடையாமல் விதிமுறைகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதினாலே தாங்கள் நீதியுடையவர்கள் என்று நினைக்கிற பரிசேயர்களையும் வேத பாரகரையும் விட உண்மையிலேயே கூடுதல் நீதி உங்களிடம் இல்லாவிட்டால் நீங்கள் மோட்ச ராஜ்யத்தில் நுழைய மாட்டீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 44 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.